பராட்டே சட்ட அமுலாக்க நிவாரண காலம் நீடிப்பு என்பதான தகவல் 3 கட்டங்களில் நடைமுறைப்படுத்த திட்டம் என்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. பராட்டே சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக வழங்கப்பட்டிருந்த நிவாரண காலம் கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி நிறைவடைந்திருந்த நிலையில் அந்த சட்டத்தின் கீழ் கடன் பெற்றுள்ள சிறு மற்றும் நடுத்தர பிரிவுகளைச் சேர்ந்த வர்த்தகர்களுக்கு நிவாரண காலம் தொடர்ந்து எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிவித்திருக்கிறது. தொடர்பில் விளக்கமளித்து அமைச்சினால் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே இது தொடர்பாக பல்வேறு தகவல்கள் குறிப்பிடப்பட்டன. எனவே பராட்டே சட்ட அமுலாக்கம் குறித்தும் அது தொடர்பில் வழங்கப்பட்டிருந்த கால எல்லை நீடிப்பு கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதியுடன் முடிவுற்றது என்றும், இந்த நிலையில் சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கு அதாவது SMEs புதிய பிரவேசத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக அரசாங்கம் உறுதிமிக்க நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. அதற்கமைய பராட்டே சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான நிவாரண காலம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கிறது. 25 மில்லியன் ரூபாவுக்கும் குறைவான கடன்களை பெற்றுக் கொண்டுள்ள சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள் கடந்த மார்ச் 31க்கு முன்னதாகவே தங்களது வங்கிகளை அணுகியிருந்தால் இந்த நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று 25 மில்லியன் ரூபாவிலிருந்து 50 மில்லியன் ரூபாய் வரை கடன் பெற்றுக் கொண்டுள்ள சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கு எதிர்வரும் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை இந்த காலதாமத நிவாரண காலம் வழங்கப்பட்டிருக்கிறது. 50 மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட கடன் தொகை பெற்றுக் கொண்டுள்ளவர்கள் எதிர்வரும் ஜூன் 30 வரை காலம் வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் 31ஆம் தேதிக்கு முன்னர் வங்கிகளை அணுகியவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். 2024 டிசம்பர் 15ஆம் தேதி இந்த நிவாரண திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து ஜனாதிபதி செயலகம், நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு, தொழில் அமைச்சு, மத்திய வங்கி, இலங்கை வங்கிகளின் சங்கம் மற்றும் மாற்று நிதி வளர்ச்சி ஆகியன மாதந்தோறும் அவதானித்திருக்கின்றன. இந்த கண்காணிப்பில் சிறு மற்றும் நடுத்தர வங்கிகளை அணுகாதிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து இலங்கை வங்கிகளின் சங்கம் tamil, sinhala மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் பத்திரிகைகளிலும் சமூக ஊடகங்களிலும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்திருந்தது. வங்கிகளை அணுகிய சிறு மற்றும் நடுத்தர பிரிவு வர்த்தகர்கள் வட்டி குறைப்பு, நிலுவைத் தொகை நீடிப்பு போன்ற நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள். திட்டவட்டமாக கடனை தவிர்க்கும் சிலர் வராதிருந்தாலும் பராட்டை நீடிப்பு முடிந்த போதும் அநேகமான சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள் எதிர்வரும் நாட்களில் வங்கிகளை அணுகி நிவாரணத்தை பெறுவார்கள் என வங்கிகள் நம்புகின்றன. கால வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுவே வங்கிகளுடைய அறிவிப்பாக அமைகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் 20,000 மில்லியன் ரூபாய், அதாவது 20 பில்லியன் முதலீட்டு மற்றும் வேலையை நிறைவு நிதியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 15,000 மில்லியன் ரூபாய் நன்றாக செயற்படும் மற்றும் தவறவிடாத சிறிய மற்றும் நடுத்தர பிரிவு வர்த்தகர்களாக கருதப்படுவார்கள் என்பதோடு ரூபா 5000 மில்லியன் வரையில் மீள்வதற்கு தவறவிட்ட சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்குரியதாகவும் இது அமையப்பெறுகிறது. இந்த 20 மில்லியன் ரூபாய் திட்டம் சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகர்களின் அத்தியாவசிய முதலீட்டு மற்றும் வேலைநிறைவு தேவைகளை சமாளிக்க உதவி இருக்கிறது. அரசு இந்த நிதிகளை சமயோசிதமாக விநியோகிக்க உறுதியளிக்கிறது. எனவே சிறு மற்றும் நடுத்தர பிரிவு வர்த்தகர்களின் நிலைத்த முன்னேற்றத்துக்காக புதிய நடவடிக்கைகள் கடந்த ஜனவரியில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்காக ஆலோசனை குழு பிப்ரவரி மாதம் நியமிக்கப்பட்டது. இணைக்கப்பட்ட கணக்காளர்கள் நிறுவனம் உருவாக்கிய மதிப்பீட்டு அளவுகோல், அதாவது மதிப்பீட்டு முறை நிதியமைச்சு, தொழில் அமைச்சு, மத்திய வங்கி, வங்கிகள் சங்கம் மற்றும் பிற பங்காளியிடம் இவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதான தகவலாக இது அமையப்பெறுகிறது. இது பராட்டே சட்ட அமுலாக்கம் குறித்தான விடயம்.